Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதம் மேச ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். மேச ராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் செவ்வாய் நமக்கு போய் வக்கரமாகி உடல் நலம் மனநலம் கெடும். ஏன்னா மேசத்துக்கு அதிபதியும் விருச்சிக்கு அதி அதிபதியும் செவ்வாய், அவர் போய் நமக்கு வக்கரமாயிட்டாரே, வக்கரமாகி மிதுனத்தில் இருக்கிறாரு. பொதுவாக பாருங்கள், பல காணொலியில் நான் சொல்லியிருக்கேன், மிதுனத்தில் வரக்கூடிய கிரகமும் கன்னியில் வரக்கூடிய கிரகமும் நமக்கு பல கஷ்டங்களை கொடுக்க தான் செய்யும். அப்படி பார்க்கையில் ராசி அதிபதியே விருச்சிக அதிபதி செவ்வாயே உங்களுக்கு வக்கரமாகி மூணில் மறைஞ்சதுனால மேச ராசிக்காரங்களுக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் இந்த மாதத்தில் உடல் நலம் மனநிலையை கெடுக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அடுத்தபடியாக பாருங்கள், வாகன செலவுகள் ஏற்படும், அதிக பிரயாணம் ஏற்படும், அதிக சுப செலவுகள் ஏற்படும். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். மூணில் செவ்வாய் வக்கரம், உடல் நலம் ஆரோக்கியம் கவனம் தேவை. அடுத்தபடியாக பாருங்கள், ஆறில் கேது குரு பார்வை, வெளிநாடு செல்லும் யோகம் ஏற்படுத்தும். எதிரி நண்பர்கள் ஆவார்கள், வெற்றி நெருங்கும். மூணாவது பாருங்கள், அடுத்தபடியாக ஆயுள் ஆரோக்கியம் எதிரி விலகுதல், தொழில் வெற்றி, ஜீவனம் வெற்றி, கர்மா வெற்றி, எடுத்த காரியம் இந்த மாதம் வெற்றி. சூரியன் புதன் சனி லாபத்தில் இருப்பதாலும் பதினொன்றில் சனி ஆட்சி பெற்று, பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், லாபத்தில் சனி ஆட்சி பெற்று சூரியனும் புதனும் சேர்ந்து மாசி மாதம் பல வெற்றிகளை கொடுக்கக்கூடிய மாதமாகும். மேலும் சந்திரன் வேற அந்த லாபஸ்தானத்தை பார்க்குது. சொத்து வாகனம் சுகம் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். கிரக நிலைகள் எல்லாம் மாசி மாதத்தில் நல்ல நிலைகள் உள்ளதால் இருபத்தி ஆறு ரெண்டு இருபத்தஞ்சுக்குள்ள மிக மிக நல்ல பலன்களை கிடைத்து மார்ச் பதினாலுக்குள் சந்தோஷம் அதிகப்படுத்தும். வணக்கம்.